السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. قال النبي صلى الله عليه وسلم: الذين إذا رؤوا ذكر الله. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். உயிரிலும் மேலான முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான குடும்பத்தார்கள், உம்மத்தினர்கள், பாக்கியமான தோழர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இன்றைய தினம் நாம் ஓதிய கேட்ட அனைத்து நிறை இறை வசனங்களுக்கு நிறைவான நல்ல கூலி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கு பொருத்தமான அமல் செய்து வாழுகிற பெரும் நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், சிரமங்கள், செலவுகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே அல்லாஹு தஆலா தன்னுடைய நெருக்கமான இறை நேசர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவுலியாக்கள் என்று நாம் சொல்லுகிற அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அல்லாஹுவினுடைய இறை நேசர்கள் என்றால் யார் தெரியுமா? அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அவர்கள்ட்ட என்னென்ன பண்புகள் இருக்கும் என்று தெரியுமா? அவர்கள் இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட பாக்கியம் கொடுக்கப்பட்டவர்கள் தெரியுமா என்று அல்லாஹு தஆலா இறைநேசர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் நபிமார்களுக்கு பின்னால், சஹாபிகளுக்கு பின்னால் மிகச்சிறந்த அந்தஸ்து என்பது விலாயத் என்ற இறைநேசத்தினுடைய அந்தஸ்து தான். நபியாக நானும் நீங்களும் ஆக முடியாது, சஹாபியாக நானும் நீங்களும் ஆக முடியாது. நபியும் சஹாபியும் அது முடிவு செய்யப்பட்ட விஷயம். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு அந்தஸ்து இருக்கிறது, அதற்கு பெயர் சாலிஹீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுவினால் அருள் செல்ல அருள் செய்யப்பட்டவர்கள் யார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது மினன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாஇ வ சாலிஹீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே விலாயத் என்ற இறை நேசம் யார் அவுலியா? இந்த உலகத்தில் அல்லாஹ் சில விஷயங்களை அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். நாலு விஷயங்களை அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். ஒன்று, அல்லாஹு தஆலா ரமலானுடைய காலத்துல லைலத்துல் கத்ர் இரவு அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். ஜும்மாவுடைய தினத்துல துஆ கபூலாகிற நேரத்தை அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான்.
அதே மாதிரி அமல்கள்ல எந்த அமல் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும் என்பதை அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். அதே மாதிரி தான் அல்லாஹு தஆலா அடியார்கள்ல யார் இறைநேசர்கள் என்பதை அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். இறைநேசர்களை நாம் முடிவு செய்ய முடியாது. நம்ம பக்கத்துல நின்று தொழுகுவாங்க, நம்ம பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, நம்மள்ட்ட பழகுவாங்க, நம்முடைய பார்வையில் அவர் சாதாரணமானவராக தெரியலாம், நம்ம அவரை பத்தி எப்படியோ நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அவர் அவுலியாவாக இருப்பார், அவர் இறைநேசராக இருப்பார். அவுலியாக்கள் அவுலியாக்கள் என்று சொன்னால் நாம நினைக்கிற மாதிரி வெளிப்படையான கோலங்கள் மாத்திரம் அவுலியாக்கள் அல்ல. ஒரு இறைநேசருடைய தன்மையை அல்லாஹ் அழகாக குர்ஆன்ல அல்லாஹ் வரிசைப்படுத்துகிறான். அல்லாஹ் முத முதல்ல இறைநேசருடைய முதல் தன்மை அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அவுலியாக்கள் யாரு? அவங்க எதிர்காலத்தை பத்தி பயப்பட மாட்டாங்க, கடந்த காலத்தை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஒரு இறைநேசனுடைய முதல் தன்மை அதுதான். என் வாழ்க்கையில தப்பி போச்சே, இது கிடைக்கலையே, அது கிடைக்கலையே, கடந்த காலத்துல தப்பி போன விஷயத்தை பத்தி கவலைப்படுறது இறைநேசர்களுக்கு கிடையாது. எதிர்காலத்துல நான் அப்படி சம்பாதிக்கணுமே, இப்படி சம்பாதிக்கணுமே, அதை சேர்த்து வைக்கணும், இதை சேர்த்து வைக்கணும், அது செய்யணும், இதை செய்யணும் என்று நிறைய விஷயங்களை வைத்துக்கிட்டு எதிர்காலத்தை பற்றியான கவலையோடவே இருப்பாங்க. நிறைய பேர்கள் அந்த கவலையோடு இருப்பாங்க. அல்லாஹ் முதல்ல அல்லாஹு தஆலா அதை தெளிவுபடுத்தியான். இறைநேசர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்காது, இறைநேசர்களுக்கு கடந்த காலத்தை பற்றி தப்பி போன விஷயங்களை பற்றியான கவலை இருக்காது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அவுலியாக்கள் இறைநேசர்கள் வாழ்க்கையில எத்தனையோ நெருக்கடிகள் வரலையா வந்திருக்குது, ஆனா பயப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. அல்லாஹ் உள்ள அந்த தொடர்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதற்கு இப்ராஹிம் நதகம் ரஹமத்துல்லா ஒரு நீண்ட சம்பவம். அவரோடு ஹுதைஃபா ரஹமத்துல்லா அலைஹி அவருடைய சீடரோடு அவருடைய மாணவரோடு போயிட்டு இருக்கிறாங்க. ஹஜ்ஜிக்கு போறாங்க. ஹஜ்ஜிக்கு அந்த காலகட்டத்தில் போன பயணம் எல்லாம் ரொம்ப வித்தியாசமான பயணம். இன்னைக்கெல்லாம் நாலு மணி நேரத்துல அஞ்சு மணி நேரத்துல போயிடும். அன்றைக்கெல்லாம் நாற்பது நாள் போனாங்க, ஆறு மாசம் போவாங்க, ஒரு வருஷமா கப்பல்ல பயணம் செஞ்சுட்டு போறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தங்கி தங்கி போவாங்க. இப்ராஹிம் நதகம் ரஹமத்துல்லாவுடைய ஹஜ்ஜி பயணத்தை கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டரை வருஷமாக ஹஜ்ஜி பயணம் போனார். ஒரு ரெண்டு அடி போவாரு, ரெண்டரை காத்து தொழுகுவார், ரெண்டு அடி போவாரு, ரெண்டரை காத்து தொழுகுவாரு. இப்படியே தொழுதுட்டே போய் ரெண்டரை வருஷம் கழிச்சு போய் காபால போய் சேர்ந்தார். என்ன சொன்னார் தெரியுமா? காபாவை பார்த்தவன, யா அல்லாஹ், எல்லாரும் காலால நடந்து வருவாங்க, நான் நெற்றியால சஜிதா செஞ்சே நடந்து வந்திருக்கிற ரப்பேன்னாரு. எப்படிப்பட்ட ஆஷிகங்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அப்படி போன அந்த பயணத்துல பெரிய ஏற்பாடு, ரெண்டரை வருஷத்துக்கு என்னங்க செய்ய முடியும்? கடுமையான கஷ்டம்தான், ஏற்பாடு இல்லை. கூட போன ஹுதைஃபா பள்ளிவாசல்ல உட்கார்ந்து தொழுதுட்டு இருக்காங்க, கடுமையான பசி. இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹ் அவருடைய முகத்தை பார்த்தாங்க. பார்த்து கேட்டாங்க, அரா பிக்கல் ஜூ, ரொம்ப பசியில உங்க முகம் வாட்டின மாதிரி தெரியுதுன்னாங்க. ஆமா, ஒரு பேப்பர் கொடுங்கன்னாங்க. ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்தாங்க. பேப்பர்ல ஒரு வரி எழுதுனாங்க, அழகான வார்த்தை.
அனல் ஹாமிது வஷாக்கிரு, அனல் ஹாமிது வஷாக்கிரு வஸாக்கிரு, அனல் ஜாஇ அனல் லாயி அன ஆரி. அழகான சொன்னாங்க. என்ன யா அல்லாஹ், நான் உன்னை புகழ்கிறேன், உன்னை திக்ர் செய்கிறேன், உன்னை சுக்குர் செய்கிறேன். நான் உன்னை புகழ்றேன், உன்னை திக்ர் செய்கிறேன், உன்னை சுக்குர் செய்கிறேன். ஆனா நான் பசியா இருக்கிறேன், நான் தாகித்து இருக்கிறேன், நான் ஆடை குறைவாக இருக்கிறேன், ஆடை தேவையுடன் இருக்கிறேன். மூணுக்கு நான் பொறுப்பு, மூணுக்கு நீ பொறுப்பு. அவர் அதுல எழுதுறார், குன் அனல் லமீன் அனல் லமீனு லினிஸ்ஃபிஹா குன் அந்த லமீன் லினிஸ்ஃபிஹா. பாதிக்கு நீ பொறுப்பு, பாதிக்கு நான் பொறுப்பு. உன்னை புகழ்றதுக்கும் சுக்குர் செய்யறதுக்கும் திக்ர் செய்யறதுக்கும் நான் பொறுப்பு. என்னுடைய பசியை போக்குறதுக்கும் தாகத்தை தீர்க்கிறதுக்கும் எனக்கு ஆடை கொடுக்கிறதுக்கும் நீ பொறுப்பு அப்படின்னு அழகான ஒரு வழியை பேப்பர்ல எழுதி அவர் ஹுதைஃபாட்ட கொடுத்து சொன்னாரு. இதுதாங்க இறைநேசர்கள் நேரடி அல்லாஹ்வுடைய பார்வையில் இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட அற்புதமான வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு தெரியுமா? அல்லாஹ் நேரடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில இறைநேசர்கள் இருப்பாங்க, அவங்கள பார்த்தாலாம் பரட்டத்தலையா இருப்பாங்க, பார்க்கறதுக்கு பங்கரையா இருப்பாங்க, ஆடைகளை பார்த்தா அழுக்கா இருப்பாங்க. ஆனா இப்படி இருக்கிறாங்கன்னு நீங்க சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. லவ் அகுசம அலல்லாஹி லஅபர்ரா, அவங்க அல்லாஹ்ட்ட சத்தியம் விட்டு இப்படி பேசுவாங்களா, எனக்கு இதை நீ நடத்தி கொடுக்கணும், இதை நீ செஞ்சு கொடுக்கணும், இதை செஞ்சுட்டா இப்படி அல்லாஹ்ட்ட கேட்பாங்க. அல்லாஹ் உடனே கட்டுப்பட்டுருவான். அல்லாஹ் அவங்களுடைய சொல்லுக்கு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அற்புதமான வார்த்தை. எனவே யாருடைய வார்த்தைகள் யார் அல்லாஹ்ட்ட நெருக்கம் பெற்றிருக்கான்னு நமக்கு தெரியாது. எழுதி பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டாரு. கொடுத்து சொன்னாரு, நீ வெளியே போ பள்ளிவாசல்ல இருந்து, நீ பார்க்கிற முதல் ஆளுகிட்ட இந்த பேப்பரை கொடுன்னு சொல்லிட்டாங்க. அவர் அப்படியே கொண்டு போனாரு. பேப்பரை கொண்டு போய் எதிர்த்து ஒரு ஆள் வந்தாரு, கொண்டு போய் இந்த பேப்பரை கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அப்படியே அந்த பேப்பரை படிச்சு பார்த்துட்டு கண்ணீர் வடிச்சுட்டு அந்த ஆள் ஒரு பெரிய பைய கொடுத்துட்டார். இவர் எங்க இருக்கிறார் இந்த பேப்பரை எழுதி கொடுத்தவர்னு கேட்டார். பள்ளிவாசல்ல இருக்கிறார். ஒரு பைய கொடுத்துட்டார். என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஹஜ்ஜுக்கு போன இடம் வெளியூர், வேற ஒரு இடம், அந்த இடத்துல வந்திருக்கிறோம், யார் என்னென்ன அறிமுகம் இல்லாம கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டார். இந்த பையோடு வந்து எடுத்து பார்த்தா ஆயிரக்கணக்கான திருகங்கள் அதுல இருக்குது. உடனே அதுல எடுத்து உணவு வாங்குவதற்காக போகும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவசரப்படாத, இது இன்னும் நமக்கு இது ஹலால் ஆகல, இன்னும் இது நமக்கு ஹலால் ஆகல. உன்னிடத்துல தந்தது யார் தெரியுமா? அவர் கேட்டார், நீங்க யாருங்கன்னு கேட்டார். அவர் சொன்னாரா, நான் ஒரு நஸ்ரானி கிறிஸ்துவன் என்று சொன்னாரா. கிறிஸ்துவன் என்று சொன்னார். இன்னும் நமக்கு இது ஹலால் ஆகல. அடுத்த நிமிஷத்தில் அவர் உள்ளே வந்தார். வந்த உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கலிமா சொல்லி முஸ்லீம் ஆனாரு. இப்ப சொன்னாங்க, இப்ப அல்லாஹ் நமக்கு ஹலால் ஆக்கிட்டான். என்ன நடக்குது என்று தெரியாது, அல்லாஹ் அப்படி நடத்துவான். இறைநேசர்களுடைய வாழ்க்கை நெருக்கடிகள் இல்லையா? வந்தது, ஆனால் கவலைப்பட மாட்டார்கள். அந்த நம்பிக்கைக்கு தான் அல்லாஹ் அவ்வளவு கொடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹ் மேல நீங்க வைக்கிற தவக்குல் இருக்குத, ஒரு பறவைகிட்ட இருக்கிற தவக்குல் உங்கள்கிட்ட இருக்குமானால் அல்லாஹ் தர ரிஸ்கே வித்தியாசமா இருக்கும்.
காலையில் அது கிளம்பி போகும்போது வெறும் வயிறாக தான் கிளம்பி போகுது. தரூஹு. ஆனா எந்த பறவையும் திரும்ப கூட்டுக்குள் வருகிற பொழுது வயிறு நிறையாம வருது. அந்த தவக்குழுன்னாங்க. லவ் அன்னக்கும் தவக்கலூன ஹக்க தவக்குலி, தவக்குல் எப்படி வைக்கணுங்கிறத பறவைகள்கிட்ட படிங்கன்னாங்க. பறவைகள்கிட்ட படிங்க. வலிமார்களும் நாதாக்களும் தன்னை சுற்றி இருக்கிற பார்வை நானும் நீங்களும் பார்க்கிற பார்வை அல்ல. அவுலியாக்களினுடைய இரண்டாவது அடையாளம் அதுதான். அவர்கள் பார்ப்பதை பூராவும் படிப்பினையாக பார்ப்பார்கள். எதை பார்த்தாலும் படிப்பினையாக பார்ப்பார்கள். ஒரு நதி ஓரத்தில் துன்னூனில் மிஸ்ரி ரஹமத்துல்லாஹ் இறைநேசர் உட்கார்ந்து துணி துவைச்சிட்டு இருக்கிறாரு. அந்த நதியினுடைய ஓரத்துல ஒரு தேள் ஒண்ணு அப்படியே கடந்து போச்சு. தேன் தேள் போகிறத இவர் உற்று நோக்கி கவனிக்கிறார். பல நேரங்கள்ல பல உயிரினங்களை நம்ம பார்க்கலாம், என்ன பார்வையில பார்க்கிறோங்கிறது தெரியாது. ஆனா வலிமார்களும் அவுலியாக்களும் இறைநேசர்களும் படிப்படையாக பார்ப்பார்கள். அது தேள் அப்படியே போகும்போது அது போய் நதி கரையில போய் நிற்கிது. உள்ள இருந்து ஒரு டாடா ஏஸ் வெளியே வந்துச்சு, ஒரு ஆமை ஒண்ணு வெளியே வந்துச்சு. ஆமை கரைக்கு வந்த உடனே இந்த தேள் போய் ஆமை ஓட்டுக்கு மேல போய் ஏறி உட்காரு. ரொம்ப ஆச்சரியமான காட்சி. அவர் பார்க்கிறாரு, சரி என்னதான் செய்யுதுன்னு பின்னால ஃபாலோ பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அந்த ஆமை அப்படியே பயணிக்கிறது. ஆமை வாகனமாக இந்த தேள் அந்த ஆமை ஓட்டுக்கு மேல உட்கார்ந்து இருக்குது. இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு போய் ஆமை அந்த தேளை இறக்கி விட்டது. அந்த தேள் இறங்கியது. போய் அப்படியே தூரத்தில் இருக்கிற ஒரு மரம், அந்த மரத்தடியில் தூங்கி கொண்டிருக்கிற ஒரு மனிதன், ஒரு இளைஞன், ஒரு அப்பாவி, அவன் தூங்கி கொண்டிருக்கிறான். அவனுக்கு பக்கத்துல ஒரு பாம்பு ஒன்று படம் எடுத்து நிற்கிறது அவனை கொட்டுவதற்காக. இந்த தேள் போய் அப்படியே அந்த பாம்புக்கு மேலே ஏறி பாம்புனுடைய தலையில கொட்டி பாம்பு செத்து போச்சு. இவர் போய் அந்த இளைஞனை எழுப்பினார். எதுவுமே அவனுக்கு தெரியாது, நடந்த எதுவுமே தெரியாது. எங்கோ இருக்கிற தேள் இவனை பாதுகாக்கிறதுக்காக அதுக்கு ஒரு வாகனத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய செயல்பாடுகள் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஆயிரம் சுக்குர் செய்யுன்னு சொன்னார். அல்லாஹ்வுக்கு ஆயிரம் நீ நன்றி செலுத்து. உனக்கே தெரியாது, தெரியாம அல்லாஹ் உன்னை பெரிய நிறைய பாதுகாத்து. நம்ம வாழ்க்கையிலையும் அப்படித்தான் நிறைய கட்டங்கள்ல அல்லாஹ் நம்மளை பாதுகாத்திருப்பான். ஆனா நமக்கு தெரியாது, நம்முடைய பார்வைக்கு தெரிஞ்சுதான் அல்லாஹ் பாதுகாக்கணுங்கிறது கிடையாது. எனவேதான் இரண்டு இறைநேசர்கள் பேசிக் கொண்டார்கள். வலிமார்களுடைய வாழ்க்கையில சிர்ரி சகுத்தி ரஹ்மத்துல்லாஹ் போன்றவர்கள் பத்து வருஷமாக அழகான முறையில மார்க்கத்தை சொல்லி கொடுத்து விடைபெறுகிற பொழுது, எங்கிட்ட இருந்து என்னப்பா படிச்சுக்கிட்ட இந்த பத்து வருஷத்துல அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவர் சொன்னாங்க, இந்த பத்து வருஷத்துல நான் படிச்சேன், அல்லாஹ் நமக்கு ஏதாவது தந்தா சுக்குர் செய்யணும், நன்றி செலுத்தணும். அல்லாஹ் நமக்கு தரலன்னா சபரோடு இருந்துக்கிறணும் பொறுமையாக. இதை உங்கள்ட்ட பத்து வருஷமா நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் திரும்ப கேட்டாரு, உஸ்தாது வலிமார்களை பாருங்க, இது இந்த நாட்டினுடைய நாய் கூட இதைத்தானப்பா செய்து, நாயும் அதைத்தானே செய்து, பல்க நாட்டினுடைய நாய்கள் கூட இதைத்தான் செய்து.
தந்தா நன்றி செலுத்துது, தரலன்னா அதுவும் என்ன கடிக்கவா செய்யுது, பேசாம தான் இருக்குது, சபரோட தான் இருக்குது. இதை படிக்கிறதுக்கா பத்து வருஷம் ஆச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, வலிமார்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு பிரியமான வாழ்க்கை குணம் என்னன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்களாம், அல்லாஹ் தந்தா அடுத்தவங்களை தேர்ந்தெடுக்கணும், தரலன்னா நன்றி செலுத்தணும். தந்தா நன்றி செலுத்துறதல்ல, இது ஒரு பெரிய அந்தஸ்துங்க. அல்லாஹ் நமக்கு தரலன்னு வைங்க, அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ ஒரு நன்மை இல்லை நமக்கு, அதுல ஏதோ நன்மை இல்லைன்னு நம்ம நினைக்க தெரியணும். நான் நினைச்சேனே, நான் கேட்டேனே, நான் துவா செஞ்சேனே, எனக்கு கிடைக்கலையே, இப்படி ஆயிரம் அல்லாஹ்வின் மீது அபிப்பிராயங்களை வைக்கிறோம், குற்றச்சாட்டுகளை வைக்கிறோம், முறையீடுகளை வைக்கிறோம், நிறைய சிகாயத்துகளை வைக்கிறோம் அல்லாஹ்வுடைய விஷயத்துல, நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ. ஏன் அல்லாஹ் என் விஷயத்துல இப்படி நடக்கிறான், ஏன் இப்படி எல்லாம் நடக்குது, யார் யாரெல்லாம் இப்படி இருக்கிறாங்க? இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ். பெருமக்களே, எனவே அல்லாஹ் வலிமார்கள்ட்ட இருந்து நம்ம படிக்கிற பாடங்கள்ல ஒன்னையும் அழகாக சொல்லி தருகிறார். அல்லாஹ் தரலையா, ஏதோ உனக்கு நன்மை இல்லை நீ விளங்கிக்கோ, உடனே அதுக்கு சுக்குர் செய். தராததுக்கு நம்ம சுக்குர் செய்வோமா? அப்படி சுக்குர் செய்யணுங்கிறாங்க. அல்லாஹ் தரலன்னா நன்றி செலுத்து, தந்துட்டா உன்னை விட தேவை உள்ளவங்களை தேர்ந்தெடுத்து கொடுத்து பாருங்க. இதுதான் வலிமார்கள். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹ் தெருவுல போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் அப்படியே கை கால் மார்கால் வாங்கப்பட்டு கை கால்கள் துண்டிச்சு நாலாவது தடவை அவன் துண்டி இருக்கப்பட்டான். முதல்ல திருடி இருக்கிறான், ஒரு கை வெட்டப்பட்டிருக்குது. ரெண்டாவது திருடி இருக்கிறான், இன்னொரு கை வெட்டப்பட்டிருக்கு, ஒரு கால் வெட்டப்பட்டிருக்குது. மூணாவது திருடி இருக்கிறான், மறு கை, நாலாவது நாலு தடவை திருடி இருக்காங்க. கடைசியில் அவன் அப்படியே செத்து போயிட்டான்னு வைங்க, நாலாவது தடவை வெட்டு போகும்போது அவன் அப்படியே தொங்க விட்டுருக்கிறாங்க படிப்பினைக்கா. வரவங்க பூரா பார்த்துட்டு அப்படியே போனாங்க. இவர் மட்டும் போய் ஜுனைது பக்தாதி ரஹ்மத்துல்லா போய் அழகா அவனுடைய பாதத்தை முத்தமிட்டுட்டு சொன்னாங்கன்னா, இவன்கிட்ட இருந்து நம்ம பாடம் படிக்கணும், அவன் செஞ்சது பாவம் தான், ஆனா பாவத்துல கூட எவ்வளவு இஸ்திகாமத்தா இருக்கான் பத்தியா, செஞ்சது தவறுதான், அதை எவ்வளவு உறுதியா செய்யறான். ஒரு தடவை கை வெட்டுப்பட்டு திருந்தல பாருங்க, மறுபடியும் செய்யறான், மறுபடியும் செய்யறான், மறுபடியும் செய்யறான். இந்த உறுதிப்பாடு நன்மையில இருந்துச்சுன்னா ரப்புக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க இருந்து எதை பாடமா எடுக்கிறாங்க பாருங்க. அவன் செஞ்சது பாவம் தான், அவன் செஞ்சது குற்றம் தான், ஒரு பாவத்தில் உறுதியா இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை பேர்கள் இதை பார்க்கலாம், ஒரு பாவத்தில் அவ்வளவு இஸ்திகாமத்தா, கண்டினியூட்டியா, உறுதியா தொடர்ந்து செய்யலாம். சின்ன பாவம் தொடர்ந்து செஞ்சா அது பெரிய பாவமாயிடும். சின்ன பாவத்தை சாதாரணமா நினைச்சு செஞ்சா அது பெரிய பாவமாயிடும். சின்ன பாவத்தை நியாயப்படுத்தி செஞ்சா அது குஃபுர் ஆயிடும்.
இஸ்லாமிய சட்டம் நியாயப்படுத்தி செய்யக்கூடாது. ஒரு பாவம் பலகீனத்தினால் நம்மகிட்ட ஏற்பட்டிருக்கலாம். எனவே வலிமார்களும் நாதாக்களும் அவர்கள் பார்க்கிற பார்வை வித்தியாசமானது, இறைநேசர்கள் வித்தியாசமானவர்கள். எனவே இறைநேசர்களுக்கான அடையாளங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஈமான், இறையச்சம், சுன்னத்தை பேணுறது. உலகத்துல ஒரு அவுலியாவை முடிவு செய்யறதுக்கு சுன்னத்துக்கு மாற்றமான ஒரு செயல் இருந்தா நம்ம அவுலியா முடிவு பண்ண முடியாது. சுன்னத்தை ஃபாலோ பண்ணணும், தொழுகையை ஃபாலோ பண்ணணும், ஷரியத்தை ஃபாலோ பண்ணணும். எந்த வலிமார்களும் ஷரியத்துக்கு மாற்றமாக சொல்றதில்லை, அப்படி வாழ்றதும் கிடையாது. அபூ யஸீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு பெரிய அவுலியா வந்திருக்கிறாரு ஊர்ல அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய மாணவர்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் அந்த இறைநேசரை பார்க்க போனார். அவர் அப்படியே பள்ளிவாசலுக்குள்ள வராரு. உள்ள வரும்போது இடது காலை வச்சு வராரு. உடனே முகத்தை திருப்பிட்டு வாங்கப்பா போனா, ஒரு சுன்னத்து பள்ளிவாசலுக்கு உள்ள வரும்போது வலது காலை வச்சு உள்ள வரணுங்கிறது சுன்னத்து. இந்த சுன்னத்தை ஃபாலோ பண்ணாதவர் எப்படி இறைநேசர் அவுலியாவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி திரும்பிட்டாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, இறைநேசம் என்பது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அடியார்கள் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். எந்த அமல்கள் அது கிடைக்கும் தெரியாது. சாதாரணமா நடந்து போயிட்டு இருந்த தெருவுல போயிட்டு இருந்த பிஷ்ருல் ஹாஃபி கீழே அல்லாங்கிற வார்த்தை பேப்பர்ல இருக்குது, அல்லாஹ்வுடைய பெயர் கீழே கிடக்குதேன்னு நினைச்சு எடுத்து கொஞ்சம் உயரமான இடத்துல வச்சுட்டு போனாரு. அல்லாஹ் அவருக்கு இறைநேசத்தை கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு அமல் தாங்க, வேற ஒண்ணும் பெருசா செய்யல. அல்லாஹ் எந்த அமலை பொருந்திக்கிடுவான்னு நமக்கு தெரியாது. லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃப் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. சின்ன அமல் நல்ல காரியம் நினைச்சு நீ கேவலமா நினைச்சு விட்டுறாத, அந்த அமல்ல கூட உனக்கு இறைநேசம் கிடைச்சிடலாம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அமல் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்று தரும் தெரியாது. எனவே அப்படிப்பட்ட உயர்ந்த இறைநேசர்களுடன் வாழ்க்கையோடு அல்லாஹ் நம்மையும் அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. அல்லாஹ் அந்த இறைநேசர்களோடு சேர்த்து வைத்து நம்மையும் அல்லாஹ் இறைநேசர்களாக ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ தலர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. மதுரையிலிருந்து.